ரேமா டிவி நேயர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்பொழுது தியானிக்க போகிறதான ஒரு வசனம் இயேசுவின் இயேசு சிலுவையில் சொன்னதான வார்த்தைகள் குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இப்ப நான் வாசிக்க வேண்டிய பகுதி இயேசு சிலுவையில் சொன்னதான நாலாவது வார்த்தை. நாலாவது வார்த்தை குறித்து நாம் என்ன செய்ய போறோம்? நாம் தியானிக்க போகிறோம். இப்போ நாம் வாசிக்க கேட்கலாம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில்
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு
இயேசு ஏலி ஏலி
ஏலி ஏலி
லாமா சபக்தானி
லாமா சபக்தானி
என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா?
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா? இப்ப சிலுவையில இந்த லெந்து காலங்களில ஏழு வார்த்தை குறித்து இருக்கிறாங்க, தியானிக்கிறார்கள். இப்போ இயேசு நாலாவது வார்த்தையாக சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்.
என் ஏன் கைவிட்டீர்?
அப்போ பிதாவானவர் இயேசுவை கைவிட்டாரா? இன்னைக்கு நிறைய பேர் பிரசங்கம் பண்றாங்க. இதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, ஏன் என்னை கைவிட்டீர். அப்போ பிதாவானவர் இயேசுவை கைவிட்டு விட்டாரோங்கிற ஒரு சரியா சத்தியத்தை அறியாத, சரியானபடி உபதேசத்தை கேட்காத பிள்ளைகளுக்கு அந்த எண்ணங்கள் வரும். ஆனா பிதாவானவர் இயேசுவை என்ன செய்யல? கைவிடவில்லை. காரணம் என்றால் அவர் பரலோகத்துல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூணு பேர் சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். தீர்மானம் போட்டு இந்த பூமியில் உள்ள மனுமக்களை மீட்டு எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் போடும்போது குமாரனாகிய இயேசு சொல்கிறார், என்னை அனுப்பும், நான் போகிறேன்னு சொல்கிறார்.
நான்
அப்ப அனுப்பும் போது சும்மா ஒண்ணு அனுப்பல, அவர் திட்டமும் பிதாவானவர் இயேசுவுக்கு திட்டமும் தெளிவுமாய் சொல்லிக் கொடுக்கிறார். தெளிவா சொல்லிக் கொடுத்துதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீ பூமிக்கு போகும்போது இவ்வளவு பாடுகள் பட வேண்டும், இவ்வளவு கஷ்டங்கள் உனக்கு உண்டு, கடைசியில நீ மரிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அநேக தேவர்கள் இருக்கலாம், அநேக கர்த்தாக்கள் இருக்கலாம், அநேக தேவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனா பூமியில் உள்ள மனுமக்களை மீட்கிறதுக்காக ஒளியாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், விளக்காய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், ஜோதிகளின் பிதாவாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், அவர் இந்த மனுஷ சாயல் ஆனாதான் மக்களுக்கு புரியும், மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று அவர் தன்னுடைய ஒளியா இருக்கிற சாயலை மாற்றி எப்படி ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கினாரோ அதே போல அவர் அதே மாம்ச சரீரத்தில் வெளிப்பட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த மாம்ச சரீரத்தில் வெளிப்பட்ட பிறகுதான் அவர் முப்பத்தி மூன்று வருஷம் இந்த பூமியில அவர் வாழ்கிறார்.
அல்லேலூயா.
அதுல மூன்றரை வருஷம் ஊழியங்கள் கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்படப்படும் போதுதான் அவர் பிதாவானவர் எல்லாமே சொல்லி தான் அனுப்புனார் பூமிக்கு. நீ என்னென்ன பாடுபடணும், ஏன்னா எல்லாமே பழைய ஏற்பாட்டுல நமக்கு ஏசாயா தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்துல அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக சங்கீதங்களில அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பிறப்புக்கு முன்பதாக எல்லாம் சொல்லி தீர்மானம் போட்டு தான் வந்தார். அதனால பிதாவானவர் இயேசுவை என்ன செய்யல, கைவிடவில்லை. ஆனால் அது சொல்லப்பட்டிருக்கு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது இந்த வார்த்தை எப்படி இருக்கு? கொஞ்சம் நமக்கு கஷ்டமா இருக்கு. நமக்கு எப்படி இருக்கு? ஒரு தத்தளிப்பான ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. என் தேவனே என் தேவனே, ஒரு ஆபத்து காலத்துல கூப்பிட்டது போல தோணுகிறது. ஆனா அதுக்கு ஞான அர்த்தம் அப்படி அல்ல. இப்ப பாருங்க, இயேசு முள்முடி சூட்டப்பட்டதுனால, வாரினால் அடிப்பட்டதுனால, அவர் சிலுவை சுமந்து கொண்டு போனதுனால, தாடி மயிர் புடுங்கப்பட்டதுனால அல்ல, கன்னத்தில் அடிக்கப்பட்டதுனால அல்ல, அவர் கெத்செமனே தோட்டத்தில் அதிக வியாகுலத்தோடு ஜெபிச்சு முதல் ரத்தமே கெத்செமனே தோட்டத்தில் தான் வடிந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி இருக்கும் இதனால் அவர் என் தேவனே என் தேவனே ஏன் கைவிட்டீர் என்று சொல்லி நினைச்சல, அவர் கண்ணீர் சிந்தல, அவர் அங்கலாய்க்கல. அவர் ஏன் அதை சொன்னாருன்னா, இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டதான ஊழியம் என்ன? அவருக்கு பிதா கொடுக்கப்பட்ட ஊழியம் என்னவென்றால், இந்த பூமியில போய் எல்லாருடைய பாவங்களை என்ன செய்யணும்? மன்னித்து அந்த பாவங்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா பாவங்களையும் ஏற்று உம்மேல நீ ஏற்றுக்கொள்ளு. இந்த பூமியில எப்ப ஆதாம் காலத்திலிருந்து இயேசு பிறக்கிறவர் என்கிற பாவங்கள் அது வேற. இயேசு என்னைக்கு பிறந்து அவர் மரித்து ஊழியங்களை முடித்து மரித்து போன பிறகு இனி எப்ப வரப்போகிறார், சீக்கிரமாய் வருவேன் சொல்லியிருக்கிறார். கால தாமதம் ஆனாலும் அவர் என்ன செய்வார்? வருவார். இப்படி அவர் வரும்போது வருகிற வரைக்குள்ள ஏற்கனவே மரித்த பிள்ளைகளா இருக்கலாம், இப்போ உயிரோடு இருக்கிற பிள்ளைகளா இருக்கலாம், இனி பிறக்க போற பிள்ளைகளா இருக்கலாம், எல்லாருடைய பாவங்களையும் அவர் என்ன செய்யணும்?
சுமக்கணும்.
சுமக்கணும்.
எல்லாருடைய பாவங்களையும் நமக்கு மத்தேயு சுவிசேஷம் எடுத்து வாசிக்க வேண்டாம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பாவங்கள் பாவம் அறியாதவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார்.
அல்லேலூயா.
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 அடுத்தால சொல்லப்பட்டிருக்கு ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்றாய் இருந்தவர் நமக்காக தனிமையாக்கப்பட்டார். மூன்றாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம் பதினொன்னாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, அருகில் இருந்தவர் நமக்காக தூரமானார். நாலாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு ஒன்னு யோவான் ஒன்னாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, பிதாவோடு நம்மை இணைக்கும்படி அவர் என்ன தூரமானார். பிதாவோடு நம்மளை என்ன செய்யணும்? இணைக்கணும். இவ்வளவு காரியங்களுக்கு தான் அவர் வந்தார். எதுக்கு வந்தார்? பாவம் அறியாதவர் பாவமாக்கப்பட்டார் நமக்காக. ஒன்றாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஒன்றாய் இருந்தவர்கள் இயேசுவாய் தனிமையாக்கப்பட்டு வந்தார். நமக்காக அவர் தூரமானார். பிதாவோடு நம்மளை இணைக்கும்படிக்காக அவர் என்ன நம்மளோடு அவர் விலகி இருந்தார் சொல்லப்பட்டார். அப்ப இயேசு பாத்தீங்கன்னா அவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் அவர் என்ன சுமந்தார். இயேசு ஊழியம் செய்த நாட்களில் இருந்து கல்வாரி சிலுவையில அவர் மரிக்கிற வரைக்கும் இயேசு நம்முடைய எல்லா பாவங்களையும் அவர் செஞ்சாரா? சுமந்தார். ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம் அக்கிரமங்களை சுமந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலுல சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார். மத்தேயு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, வியாதியை சுமந்தார். மத்தேயு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல மீண்டும் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம பாடுகளை சுமந்தார். கலாத்தியர் நிருபத்துல சொல்லப்பட்டிருக்கிறது மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல நம்ம சாபங்களை சுமந்தார். அப்ப இயேசுவுக்கு எவ்வளவு பொறுப்பு கொடுக்கு, எவ்வளவு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு? நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய வியாதிகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து கொண்டிருக்கிறார்.
ஆனா இப்படி சுமந்து கொண்டு இருக்கும் போது எல்லா பூமியில எல்லா மக்களுடைய எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு இப்போ அவர் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை என்ன செய்கிறார்? முடிக்க போகிறார். அந்த முடிக்கிற நேரத்துல இப்ப பாருங்க, மோசே ஆறு லட்சம் புருஷர்களை அவர் என்ன வழி நடத்தி கொண்டு வந்தார். நல்லா கவனிக்கணும். ஆறு லட்சம் புருஷர்களை அவர் வழி நடத்தி கொண்டு வந்தார். மோசையால என்ன செய்ய முடியல? அதை நிர்வாகம் பண்ண முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒண்ணு கீழ்ப்படிய மாட்டேங்கு, அதை செய்யாதன செய்து இதை செய்யல செய்ய மாட்டேங்கு, ஒரு கண்ட்ரோல் இல்ல. அப்ப மோசே ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார், தேவனே எனக்கு ஆறு லட்சம் புருஷர்களை என்ன செய்ய முடியல, என்னால் வழி நடத்த முடியல, எனக்கு இவ்வளவு பாடம் தந்துட்டீங்களே, இவ்வளவு கஷ்டத்தை தந்துட்டீங்களே சொல்லி அவர் தேவனோடு கேட்கிறார். இப்படி கேட்டுக்கொண்டு இருக்கும் போதுதான் மோசேக்கு மாமனார் வருகிறார். வந்து என்ன சொல்றார்? மோசே, ஒருவனால் இந்த ஜனங்களை உன்னால் வழி நடத்த முடியாது, நான் உனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன், நீ என்ன செய், இந்த ஜனங்களை பகுதி பகுதியாய் பிரித்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தலைவரை ஏற்படுத்திக் கொள். ஒவ்வொரு பகுதியாய் பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் தலைவரை ஏற்படுத்திக் கொள். எல்லாம் அவங்க பார்ப்பாங்க, முடியாததுக்கு ஒண்ணு என்ன செய்யட்டும், வரட்டும். அப்ப மோசேக்கு என்ன ஆயிருது?
ஈஸியாய்
மோசேக்கு பாரம் குறைக்கப்படுகிறது, சுமை குறைக்கப்படுகிறது. அப்ப மோசே எப்படி ஆயிட்டாரு? கொஞ்சம் லகுவாயிட்டார். ஏன்னா எல்லாத்துக்கும் பிரிச்சு பிரிச்சு குடிச்சாச்சு, முடியாத பட்சத்துக்கு வாழ ஜனங்கள் வரணும். ஆனா இது மனுஷிக ஆலோசனை. ஆனா பிதாவோட ஆலோசனை பிரிச்சு கொடுக்கல. அவர் நீதான் இந்த மனுமக்களை மீட்டெடுக்க முடியும் சொல்லி தன் சொந்த குமாரனை தேற்றரவாளனாகிய இயேசுவை அனுப்பி கொடுத்தார். அவ்வளவு வேலையும் அவர் செய்து முடித்துட்டு இப்போ அப்பா கையில கொடுக்கிறார். எழுது என்ன கொடுக்கிறார்? நீங்க எனக்கு தந்த எல்லா வேலையும் எப்ப ஒப்படைக்கிறார்? மூன்று வருஷம் ஊழியத்துல எல்லாம் நிறைவேற்றி நிறைவேற்றி முடிச்சு கடைசி ஃபைனலா சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை.
ஏன் கைவிட்டு
அப்ப அதுக்கு ஞானம் அர்த்தம் என்னன்னா கைவிடவில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய சித்தத்தின்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இதுதான் அர்த்தம். நீங்க எங்க எப்படி உங்க மன விருப்பத்தை உங்க சித்தத்தை ஏன்ட்ட தந்தீங்களோ எல்லாவற்றையும் நான் உங்க ஒப்பு கொடுத்துட்டேன். இப்ப பிதாவுக்கு என்ன ஆயிடுச்சு? இயேசுக்கு அவர் சித்தத்தை எல்லாம் முடிச்சு சிலுவையில போய் கொடுத்தாச்சு. இப்ப ஒரு வீடு பிரதிஷ்டை பண்ணணும். ஒரு புதுசா வந்து கான்ட்ராக்ட்காரரு ஒரு வீடு கட்டுறாங்கன்னா பிளான் போட்டு பணத்தை கொடுத்துருவாங்க. அவர் குறிப்பிட்ட நாளில எல்லா வேலையும் முடிச்சு கரெக்டா இத்தனாம் தேதி வீட்டு சாவி என்ன செய்வாங்க, ஓனர் கையில கொடுத்துருவாங்க.
கொடுக்கணும்.
இது இனி, இனி உனக்கு வீடு, எங்க வேலையெல்லாம் முடிஞ்சதப்பா, உனக்கு எனக்கும் எந்த இல்லை, எல்லாம் போ கைவிட்டாச்சு.
சம்பந்தம் இல்லை.
யார கைவிட்டாச்சு என்ன அர்த்தம்?
வீட்டை ஒப்படைச்சார்.
உன் வீட்டை ஒப்படைச்சு. இப்ப கைவிட்டாச்சு என்ன அர்த்தம்? நீர் எனக்கு தந்த வேலைகள் எல்லாம் நான் திருப்தியாய், அதாவது நேர்மையாய், செம்மையாய், ஒரு குறை இல்லாதபடிக்கு நீங்க எப்படி பிளான் போட்டீங்களோ, எப்படி செய்ய வேண்டும் நினைத்தீங்களோ எல்லாவற்றையும் நான் செய்து நேர்த்தியாய் நான் உங்க சித்தத்தின்படி நான் செஞ்சிட்டேன் தேவனே, நீர் அதை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி கையில ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னாச்சு? கைவிட்டார்னு என்ன அர்த்தம்?
ஒப்படை.
ஒப்பு கொடுத்தாச்சு. எனக்கு தந்தது அவ்வளத்தையும் கைவிட்டுட்டார்னு இயேசுவை அறியாத சில பிள்ளைகள், அதாவது சத்தியத்தை தெரியாத பிள்ளைகள், அவர் பாரத்தினால் அழுதாரு. அவர் மனுஷனை வந்தாலும் மனுஷிக வல்லவத்துல இருந்தாலும், நம்ம இப்ப பாருங்களேன், நமக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்கிற காலத்துல, நமக்கு ஒரு பிள்ளைகள் கட்டி கொடுக்க காலத்துல ஏதோ சின்ன பாடு கஷ்டம் வரும்போது அந்த தாய் தாப்பனும் அந்த பிள்ளைகளை கைவிடுவார்களா? எவ்வளவுதான் பாடு இருக்கட்டும், எவ்வளவுதான் கஷ்டம் இருக்கட்டும், ஏதோ பொருளாதாரத்துல பிரச்சனை, ஏதோ புருஷன் பிரச்சனை, ஏதோ ஒரு அடிதடி நடக்கு, எல்லாமே நடக்கு. ஆனாலும் பெத்த பிள்ளைகள், பெத்த தாய் தகப்பன்மார் அந்த பிள்ளைகளை கைவிடுவாரா?
இல்ல.
விட மாட்டார். என்ன செய்வாங்க? நான் இருக்கிற வரைக்கும் இதே.
உனக்கு ஏதாவது
அப்போ நம்மளே விடலன்னா ஆண்டவரால் பரலோகத்தில் பிதாவானவர் இயேசுவை அனுப்பும் போது கைவிடுவாரா?
விடமாட்டார்.
கைவிட மாட்டார். அப்ப கைவிடுகிறார் ஒரு அர்த்தம் என்னன்னா, அவர் கொடுக்கப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்து முடிஞ்சிட்டு பைனலா சொல்றார், நம்மளையும் பிதாவையும் ஒன்றாய் இணைக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் பாவத்தை நீங்க தந்த மாதிரி ரத்தத்தை சிந்தன, பாவத்தை மன்னிச்சேன், அக்கிரமத்தை மன்னிச்சேன், நோய்களை சுமந்தேன், சாபங்கள் எல்லாம் சுமந்த ஆண்டவரே, இப்ப இந்த பிள்ளைகள் எல்லாம் உங்களோடு இணைக்கப்பட்டு விட்டார்கள், அதனால இதை நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவர் ஒப்பு கொடுக்கிறார்.
அல்லேலூயா.
இதுக்கு பேர் என்னது? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
என் தேவனே, ஏன் கை
கைவிட்டீர்னா நம்ம பேசுற மாதிரி அல்ல, இதுக்கு ஞானம் அர்த்தம், ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைய இருக்குது. அவர் கைவிடல, கொடுக்கப்பட்ட காரியத்தை செய்து முடித்துட்டு கடைசி அவர் என்ன செய்றாரா? பிதாவுடைய வலது பாசத்தில் போய் வீற்றிருந்தார்.
வீற்றிருந்தார்.
கைவிட்டார்னா பிதாவுடைய இடத்துக்கு போக முடியுமா?
முடியாது.
மறுபடியும் அங்க போய் உட்கார முடியுமா?
முடியாது.
இல்ல. அப்ப ஞான அர்த்தம், வேத விளக்கம் என்ன சொல்லுகிறதுனா, கைவிடவில்லை. நாலாவது வார்த்தையில் அவர் சொல்றார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்னா, ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த திட்டங்கள் தீர்மானத்தின்படி நீர் எனக்கு என்ன சொல்லி அனுப்பினீரோ அதெல்லாம் செய்து முடித்து நான் உங்ககிட்ட என்ன செஞ்சுட்டேன், எல்லா பொறுப்பையும் திரும்ப உங்களுக்கு தந்துட்டேன். அங்க அப்படிப்பட்ட அர்த்தத்தோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்ப நமக்கு செய்ய வேண்டிய இந்த நாலாவது வார்த்தை மூலம் கற்றுக்கொள்கிறதான ஒரு ரகசியம் என்னவென்றால், நாம் தேவனோடும் பிதாவோடும் இயேசுவோடும் நாம் என்ன செய்கிறோம்? இணைக்கப்பட்டிருக்கிறோம், ஐக்கியப்பட்டிருக்கிறோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் சொன்னது போல நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இயேசு பிதாவை, பிதா இயேசுவை கைவிடவில்லை. எப்படி அவர் கொடுத்த காரியத்தை செய்து முடித்தாரோ அதே போல நமக்கும் கொடுக்கப்பட்ட காரியங்கள் இந்த பூமியில நமக்கு நிறைய காரியங்கள் நிறைய நமக்கு ஒப்படைச்சிருக்கிறார். இப்பிதா இயேசுவுக்கு எப்படி ஒப்படைச்சாரோ அதே போல நமக்கும் ஒப்படைச்சிருக்கிறார். நாம் ஒரு நாள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட கொண்டு என்ன செய்ய போறோம்? கொடுக்க போறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாலாவது வார்த்தையின் பிரகாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும், நமக்கு என்னென்ன தாளந்து தந்து, என்னென்ன கிருபைகளை தந்து, வரங்களை தந்து, எல்லாவற்றையும் நமக்கு தந்தது போல நாமும் ஒரு நாள் எல்லாவற்றையும் அவர் கையில் கொண்டு நம்ம கொடுக்க போகிறோம். அப்பதான் தெரியும் பிதா நம்மளை கனப்படுத்துவாரா கைவிடுவாரா? கைவிட மாட்டார். கனப்படுத்தி நமக்குள்ள காரியத்தை மேன்மையாய் உயர்த்துவார். அப்ப இந்த வார்த்தை மூலம் கர்த்தர் நம்மளை என்ன செய்வாராக? ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.